ஒரு ஞானி ஒரு அரசனிடம் சென்று வேலைக்குச் சேர்ந்தார். அவர் அரசரின் வேலையாட்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று அனுபவித்துப் பார்க்க நினைத்தார். அவர் அரசரின் வேலையாள் போல நடித்தார். முதல் நாள் ஒரு காய் சமைக்கப்பட்டது. அரசர் அதை மிகவும் ருசித்து சாப்பிட்டார். எனவே அதை தினமும் சமைக்க ஆணையிட்டார். அந்த உணவு ஞானிக்கும் கொடுக்கப்பட்டது. அரசர், எப்படி இருக்கிறது இந்த காய்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். இந்த உலகிலேயே இந்த காயை விட மிகச் சிறப்பானது வேறு எதுவும் இல்லை. இது அமிர்தம் என்றார் ஞானி. சமையல்காரன் அடுத்த 7 நாட்களும் தினமும் அதே காயை உணவாகச் சமைத்துக் கொண்டு வந்து வைத்தான். யாராவது ஒரே உணவை 7 நாட்களும் சாப்பிட்டால் என்ன நடக்கும்? அரசருக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. சொர்க்கம் என்றால் கூட 7 நாட்களுக்குப் பின் சலிப்பு தட்டிவிடும். எனவே நரகத்திற்கு ஒரு நடை சென்று வர நினைப்பார்கள். அரசர் தினமும் பரிமாறப்பட்ட அதே காயினால் வெறுப்படைந்தார். ஒரு வாரம் கழித்து அந்த உணவை வீசி எறிந்துவிட்டு சமையல்காரனை கூப்பிட்டு சப்தம் போட்டார். ஒவ்வொரு நாளும் நீ அதே உணவை சமைக்கிறாய். அவன், அரசே, தங்கள் உத்தரவின் பேரில்தான் அப்படிச் செய்தேன் என்றான். அப்போது இந்த காய் விஷம். தினமும் இதை சாப்பிட்டால் இறந்துதான் போக வேண்டும் என்றார் ஞானி. என்ன பேசுகிறீர்? 7 நாட்களுக்கு முன் இந்த காயை அமிர்தம் என்றீர்கள் என்றான் அரசன். அரசே, நான் உங்களுக்குதான் வேலைக்காரன், அந்த காய்க்கு அல்ல. நான் உங்களின் வேலையாள். நான் உங்கள் கண்களை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதன்படி பேசுவேன். அன்று நீங்கள் இந்த காயை மிகவும் விரும்பினீர்கள். ஆகவே நான் இதை அமிர்தம், இதைவிட சிறந்த காய் இல்லை என்றேன். நான் உங்களுக்குத்தான் வேலையாள், காய்க்கு அல்ல. இன்று உங்களுக்கு இந்த காய் பிடிக்கவில்லை. எனவே நான் இந்த காயை விஷம் என்கிறேன். நாளை உங்களது அபிப்பிராயத்தை மாற்றிக்கொண்டு இதை விரும்பிச் சாப்பிட்டால் நான் இதைவிட அற்புதமான காய் இல்லை என்றே கூறுவேன். நான் உங்களுக்குத்தான் வேலைக்காரன், காய்க்கு வேலைக்காரன் அல்ல. உங்களின் விருப்பம் எதுவோ அதன்படி நான் பேசுவேன் என்றார் ஞானி. நாம் எல்லோரும் இதுபோலத்தான் வாழ்கிறோம். நமக்குள் இருப்பது என்னவென்றும் நமக்குத் தெரிவதில்லை. அது எங்காவது சிக்கிக் கொண்டிருக்கிறதா என்பதும் தெரிவதில்லை. அது எங்கும் சிக்க முடியாது என்பதும் தெரிவதில்லை. அது எந்த பந்தத்திலும் விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அதை விடுவிக்க எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதுதான். அது ஒருபோதும் மாட்டாது. மாட்டிக்கொண்டிருப்பது வேறு ஏதோ ஒன்று. நாம் அதை எண்ணிக்கூட பார்ப்பதில்லை. அங்கே மாட்டிக்கொண்டிருப்பது எது என்பதைப் பற்றி அக்கறை கொள்வதில்லை. மனிதர்களை ஆட்டிப் படைப்பது எது? அவர்களது துன்பம் என்ன? வேதனை என்ன? அது பிம்பம்தான்.
அது அலைபாயும் போது மனமும் அலைபாய்கிறது. அந்த பிம்பம் உடையும் போது மனம் வேதனை கொள்கிறது. அந்த பிம்பம் பாராட்டப்படும் போது மனம் உற்சாகம் அடைகிறது.